ஹாய், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் திருநெல்வேலி மீனவன். ஆமாம், நாங்கள் இன்றைக்கி கடலுக்கு கிளம்பியிருக்கோம். எங்கேருந்து கிளம்பியிருக்கோம்னா தூத்துக்குடி தருவைக்குளம் அங்கேருந்து கிளம்பியிருக்கோம் பார்த்துடுங்க. சுமார் ஒரு நாலு நாளைக்கு நமக்கு வந்து வலை வைக்க போகிற மாதிரி இருக்கும். ஆமாம், நாலு நாள் போகிறோம். அந்த நாலு நாளுமே காற்று மழை, நமக்கு ஏத்தால கப்பல் வரும், எல்லாமே இருக்கும். அதை பார்த்து ஜாக்கிரதையாக தான் உட்காந்து வரணும். ஆமாம், நமக்கு மார்க்கு எல்லாமே அதிலே இந்த ஜிபி செட் அந்த இருக்குது பார்த்தீங்களா, தெரியுதா? சின்ன டிவி மாதிரி தெரியுதா? அதில் வந்து எல்லாமே நமக்கு மார்க் அடிக்கிற எல்லாமே இருக்கும். அதை பார்த்து தான் நம்ம வரணும். இதில் நான் வீடியோ வேறு எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். வீடியோ ஒரு கையில் ஸ்டேரிங்கையும் பிடிச்சிட்டு வீடியோ எடுக்கிறது ரொம்ப ரேர் தான். ஆமாம், கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் எடுத்திருக்கேன் அந்த வீடியோ. எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க. நான் அந்த ஓடுற நேரம் தான் எங்களுக்கு ரெஸ்ட்டு. அடுத்து நாங்கள் போனோம்னா எங்களுக்கு வந்து வேலை full and full night work தான் இருக்கும். பகல் ஒர்க்கு கூட கம்மியாக தான் இருக்கும், நைட் ஒர்க் தான் அதிகமாக இருக்கும். மீன் வந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து சம்பளம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மீன் பிடிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு சம்பளம் கிடைக்கும். ஆனால் எல்லோரும் நினைப்பாங்க கரையில் இருக்கவங்க அவங்க நல்லா ஜாலியாக இருக்காங்கன்ட்டு. ஆனால் உள்ளே இருக்க கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். வீட்டுக்கு ஃபோன் போட முடியாது, வீட்டில் என்னங்கிறது எதுவுமே யாருக்குமே தெரியாது. நமக்கு எதுவும் பிரச்சனை அப்படின்னாலும் நம்ம இங்கேருந்து கால் பண்ணி பேசுகிறதுக்கோ அங்கேருந்து வீட்டிலேருந்து எதுவும் பிரச்சனைனா சேட்லைட்டு ஃபோன் ஒன்று உண்டு நம்மகிட்ட. அந்த சேட்லைட்டு ஃபோனுக்கு ஓனருக்கு கால் பண்ணி அவங்க டிரைவர்கிட்ட பேசி டிரைவர் தான் நம்மகிட்ட சொல்லுவாங்க உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனைன்ட்டு வேறு போட்டில் நமக்கு கரைக்கு அனுப்பி விடுவாங்க. அப்படி தான் நம்ம தகவல் தெரிஞ்சு விட முடியும். அதுவும் நம்ம சேட்லைட்டு ஃபோனில் நம்ம இன்டர்நேஷ்னல் பார்ட்ரு போயிட்டோம் அப்படின்னா அந்த டவர் கிடைக்காது. ஆமாம், நெக்ஸ்ட்டு வீடியோ நமக்கு அடுத்து வலை வைக்கிறது வரும்.